வணக்கங்க. சொல்ல போகிற பூமி பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து செஞ்சேரிமலை ரோட்லிங்க, மெயின் ரோட்டில் அந்த ஒரு காடு தள்ளி கட்டோட ஃபேஸுங்க. 30 தடத்தோட அந்த பூமி இருக்குதுங்க. மொத்தம் 3.5 ஏக்கராங்க இந்த பூமி. அருமையான காப்புங்க. மேலே மரத்தை பாருங்க, அருமையான காப்பு. நீங்கள் தேங்காய் பிடிச்சி பாருங்க, நல்லா அருமையான காப்புங்க. இது பிஏபி பாய்ப்புங்க. 3 ஏக்கராக்கு. இது தனி கிணறு இருக்குதுங்க, தனி போர் இருக்குது. போருக்கு தனியாக சர்வீஸு, அதே மாதிரி கிணறு சர்வீஸுங்க. கிணத்து காமிங்க. அருமையான பூமிங்க. பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா நமக்கு உடுமலை to செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து உங்கள் கட்டோட ஃபேஸுங்க. இப்போ நம்ம அடுத்து கிணத்து பார்க்க போகிறோம். கிணத்து தண்ணி பாருங்க, நம்ம கீழே ஜம்முன்னு தண்ணி இருக்கும்.
நல்லா ரெஸ்ட் எடுத்துருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க கிணத்து காமிங்க. இதில் போர் தண்ணி உள்ள இருக்குது, நல்லது. கிணத்துல ஒரு 7 சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு போர் 5 சர்வீஸ் இருக்குங்க. வாங்க பேசலாம். இன்னொன்று, இந்த பூமி ஊரடி பூமி, நல்லா நல்லா காப்பு செங்காடு பூமிங்க, செம்மண் பூமி, செம்மண்ணும் கலந்து சேர்ந்த பூமிங்க. பூமியை சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா 60 லட்சம்ங்க. வாங்க கொஞ்சம் வாங்கி தருவோம்.